ஏய்.
எந்தாயே நீலாட ஒரு வெள்ள விட்டு வெங்கட வெம்பையிலே எந்தாயே நீ கொடுத்தது வாக்கும் அம்மா அது குறை வந்து நேராதே.
ஆ.
எந்தாயே நீ இட்டதொரு வாக்கும் அம்மா இடர் வந்து நேராதே.
ஏய்.
அடி ஆதியிலும் ஆதியம்மா அடி அம்பிகை அதிபரா அடி சத்தியுமையானவளே என்னாய சங்கரியே உனை அழைக்குவா.
ஆமா. ஏய். ஆ. ஆமா.
அடி இருகரையும் முன்னேறி அந்த பொன்னேரி கரைய விட்டு என்னாய உயவளே அடி அம்மாவே பத்திரகாளி அடி மாம்போதலையனையும் எங்க அம்மாக்கு வேப்பிலையும் வஞ்சு பத்து அடி அஞ்சு தளராகம் முன்னு எங்க அம்மா அடி இங்கே வரவளா.
ஏய். ஆமா. ஏ. ஏ. ஆமா. ஏய். ஆமா. ஏய். ஆமா.
அடி ரோட்டோரம் வேப்பமரம் அங்க கொத்து கொத்தா காய்ச்சிருக்கும் அந்த காய்ச்சிருக்கும் வீதியிலே எங்க அம்மா அருளாடி வாரவளா.
ஏய். ஆ. ஏய். ஆமா.
அடி எங்க அக்காளு தங்கையும் அம்மா நீங்க இருவர் ரெண்டு பேரோடு அங்க சோடி விரியாமே எங்க அம்மா சொல்லேடு மாறாமே.
ஏய். ஆ. ஆமா.
அடி உட்டுப்பால் உண்டவளே அடி உத்தமியே மாரியம்மா அடி சேற்றுப்பால் உண்டவளே எங்க அம்மா நீ செல்வ மக மாரியம்மா.
ஏய். ஆமா. ஆமா. ஏய். ஆமா.
அடி ஒரு கரைய விட்டல்லோ எங்க அம்மா ஓடி இங்க வாராளா.
ஆ.
அந்த இருகரைய விட்டிறங்கி எங்க அம்மா ஆடி இங்கே வாராளா.
ஏய். ஆ.
அடி மார்வேல நாகனம்மா உனக்கு மறிவேல விளையாடும் அங்க தோல்மேல் நாகனம்மா எங்க அம்மா உனக்கு துடமேலே விளையாடும்.
ஆமா. ஏய். ஏ. ஆ.
அந்த பொம்மை நல்ல சத்தத்திலே எங்க அம்மா கட்டழகி கருமாரி அங்க கரகோசம் பொங்காவே எங்க அம்மா இங்க ஓடி இங்கே வாராளா.
ஆமா. ஏய். ஏ. ஆமா. ஆமா. ஆமா.
அடி கும்பலெல்லாம் விளக்கி வச்சு எங்க அம்மா உனக்கு குரு பூசான் முடிச்சு அங்க செம்புடெல்லாம் விளக்கி வச்சு எங்க அம்மா உனக்கு சொல் பூசேதான் முடிச்சோம்.
ஏய். ஆமா. ஏய். ஆமா.
அடி இழைச்ச நல்ல வேளையிலே எங்க அம்மா ஆதிபராசக்தி அடி மாரியுமையானவளே அடி மனமிறங்க வேணும் அம்மா.
ஏய். ஆ. ஆமா. ஆமா.
அப்படியாகப்பட்ட தெய்வம் தானே. அடி இந்நேர வேலை இது மேல சமயம் என்ன எங்க எவ்விதமா வராள்னு கேட்டா தாழ மாடல் எடுத்து தங்கரளி பூவெடுத்து தங்கரளி உனக்கு தானம்மா என் மாரியம்மா தங்கரளி உனக்கு தானம்மா.
ஆமா. ஏய். ஆமா. ஏய். ராம் செய்யர் தன்னானே நானன்னா தானானே நானன்னா தானானே நானே நன்னா தன்னாம் தானானே நானே நன்னா.
ஏ அதாம் ஐயார் வேலி மாடல் எடுத்து வெள்ளாரளி பூவெடுத்து வெள்ளரளி உனக்கு தானம்மா என் மாரியம்மா வெள்ளரளி உனக்கு தானம்மா.
ஏ. ஆமா. அதான் செய்யர் கத்தாழ நறுத்து காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
ஏய் அதாந்தையார் செவ்வரளி பூவெடுத்து செண்டு செண்டா மாலை கட்டி செண்டு மாலை உனக்கு தானம்மா என் மாரியம்மா, செண்டு மாலை உனக்கு தானம்மா.
ஏய் அப்படியே ராம் செய்ய செவ்வாழ நறுச்சு செண்பகப்பூ மாலை கட்டி செண்பகப்பூ உனக்கு தானம்மா மாரியம்மா, செண்பகப்பூ உனக்கு தானம்மா.
ஏய் அதாந்தையார் வண்ண நூல் எடுத்து பக பகையா மாலை கட்டி அந்த மாலை உனக்கு தானம்மா என் மாரியம்மா, அந்த மாலை உனக்கு தானம்மா.
ஏய் அப்படியே ராம் செய்ய ராண கட்டி சேர்குலச்சு அடுக்கு மல்லி நத்து நட்டி அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா தாயாரே, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
அதாந்தையர் அன்ன கட்டி சர்க்குலச்சு அடுக்கு மல்லி நத்து நட்டு அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, அடுக்கு மல்லி உனக்கு தானம்மா.
ஏய் ஆந்தையர் குதிரை கட்டி சேர்குலச்சு குண்டு மல்லி நத்து நட்டி குண்டு மல்லி உனக்கு தானம்மா தாயாரே, குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
ஏ அதாந்தையர் ராத்திலையோ தண்ணி வர அடுக்கரளி நீந்தி வர அடுக்கரளி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, அடுக்கரளி உனக்கு தானம்மா.
ஏய் ஆமா. ஆந்தையர் மாட்டு கட்டி சேர்குலச்சு மறிக்கொழுந்து நத்து நட்டி மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா தாயாரே, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
ஏ அதாந்தையார் மல்லிகையோ மல்லையம்மா வரி கொழுந்து செண்பகம்மா, செண்பகப்பூ உனக்கு தானம்மா என் மாரியம்மா, செண்பகப்பூ உனக்கு தானம்மா.
ஏ ஆந்தையார் மல்லிகையோ முல்லையம்மா மறிக்கொழுந்து செண்பகம்மா அத்தரளி அடுக்க அரளி எந்தாயே அத்தனையும் வேடுத்தோ.
ஏ அதாந்தையார் கொண்ட முடி அலங்கரிச்சு கொஞ்சம் கிளி தொழிலிட்டு கொஞ்சம் கிளி உனக்கு தானம்மா என் மாரியம்மா, கொஞ்சம் கிளி உனக்கு தானம்மா.
ஏ அதாந்தையார் வைகையிலே தண்ணி வர வாடாமல்லி ஒத்து வர வாடாமல்லி உனக்கு தானம்மா தாயாரே, வாடாமல்லி உனக்கு தானம்மா.
ஏ அதாந்தையார் வாசி வீடை கூடமா வானுருவி போட்டிடமா ஒற்றி வீடை கூடமா எந்த யாரே தவளை காளியம்மா.
அதாந்தையார் வெள்ள நல்ல நூல் எடுத்து வெள்ளாரளி மாலை கட்டி வெள்ளரளி உனக்கு தானம்மா தாயாரே, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
ஏ அதாந்தையார் சிவப்பு நல்ல ரூபெடுத்து செண்டு செண்டா மலை கட்டி செண்டு மலை உனக்கு தானம்மா என் மாரியம்மா, செண்டு மலை உனக்கு தானம்மா.
அதாந்தையார் பச்சை நல்ல நூல் எடுத்து பாரிஜாதம் மாலை கட்டி பாரிஜாதம் உனக்கு தானம்மா தாயாரே, பாரிஜாதம் உனக்கு தானம்மா.
ஏ அதாந்தையார் பழனி மல்ல சரலில பரிஜாத பூவெடுத்து பரிஜத உனக்கு தானம்மா என் மாரியம்மா, பரிஜத உனக்கு தானம்மா.
ஆம் தையார் ஏழு பண்ண நூலெடுத்து எலுமிச்சம்பழம் மாலை கட்டி அந்த மாலை உனக்கு தானம்மா எந்தாயே, அந்த மாலை உனக்கு தானம்மா.
அதாந்தையார் மதுரைக்கு ஓடி வந்தேன், மல்லிகை பூ வாங்கி வந்தேன், மல்லிகை பூ உனக்கு தானம்மா என் மாரியம்மா, மல்லிகை பூ உனக்கு தானம்மா.
ராம் செய்யார் அண்ணமல்ல சரளிலே அடுக்கரளி பூவெடுத்து அடுக்கரளி உனக்கு தானம்மா எந்தாயே, அடுக்கரளி உனக்கு தானம்மா.
அதாந்தையார் கொண்ட முடியாக இருந்து கொஞ்சங்கிளி தொழிலிட்டு கொஞ்சங்கிளி உனக்கு தானடி என் தாயாரே, கொஞ்சங்கிளி உனக்கு தானடி.
ராம் செய்யார் சிகப்பு நல்லா நூலெடுத்து செம்பருத்தி மாலை கட்டி செம்பருத்தி உனக்கு தானம்மா எந்தாயே, செம்பருத்தி உனக்கு தானம்மா.
அதாந்தையார் காட்டு மலை காட்டுக்குள்ள கனகாமர பூவெடுத்து கனகாமரம் உனக்கு தானம்மா என் மாரியம்மா, கனகாமரம் உனக்கு தானம்மா.
ராம் தையார் சங்கு நல்லா பூவெடுத்து சரஞ்சரமா மாலை கட்டி சங்கு பூ உனக்கு தானம்மா எந்தாயே, சங்கு பூ உனக்கு தானம்மா.
அதாந்தையார் எட்டாத பூவுக்கெல்லாம் எண்ணி வச்சு பூ பறித்து பத்தாத பூவுக்கெல்லாம் இந்த யாரே பத்தி கத்தி பூ பறித்தோ.
ராம் தையார் கையாலே பூவெடுத்தா காம்பழகி போகமன்னே விரலாலே பூவை எடுத்தோம் இந்தாயே விந்தகைய வாரு மாமா.
அதாந்தையார் வடக்கு வாச கோட்டையில வடி பல்லகி நீ இருக்கும் தெடி பொண்ண நாள அழைக்கோ இந்த யாரே தெய்வமுகம் காட்டு மம்மா.
ஏ ஆமா. ராம் செய்யார் போட்டதொரு சத்தத்திலே புகையடித்து வந்தவளா அதனால நேரத்திலே எந்தாயே அருளாடி வாரு மாமா.
அதான் ஐயா கிழக்கு வாச கோட்டையில காளியவோதான் இருக்கும், காளியவோதான் இருக்கும் இந்த யாரே கட்டழகி வாடி அம்மா.
ராம் செய்யார் வீசு ஜாடையழகி வித்தகியோ விட்டிருக்க வித்தகியோ விட்டு இருக்க எந்தாயே வினைகள் தீரும் அம்மா.
அதான் ஐயா கத்தல் ரேவு கிராமத்தில பத்திரகாளி நீ இருக்கும் பம்பையில நான் அழைக்கு இந்த யாரே பக்குவமாய் வாடி அம்மா.
ராம் தையார் ஆயிரம் கண்ணிலையே ஆராஞ்சு வத்தவள தொள்ளாயிரம் கண்ணிலையே எந்தாயே தொலைஞ்செடுத்து வாரே மத்து.
ஏய் அதான் ஐயா பச்சை நல்ல உணத்தையெல்லாம் பால் என்ன குடிச்சவளா சுட்ட நல்ல உணத்தை எல்லோ எங்காளியம்மா சுப்புன்னு குடிச்சவளா.
ராம் செய்யார் வாழ மரம் பிளந்து வாசல அலங்கரிச்ச தென்னரல வரம் இழந்து எந்தாயே தெருவெல்லாம் தோரணம்மா.
ஏய் அதான் ஐயா வருட வருடமம்மா வருடத்தில ஒரு நாள் சித்தீர போகம் அம்மா என் தாயாரே, செல்வ செல்வவாடி அம்மா.
தாந்தையர் பால நாளைக்கு பலகிய கேட்கலையோ கொண்டையாளு கெஞ்சத்தோ எந்தாயே கொட்டைக்கு தான் கேட்கலையோ.
ஏ அதாந்தையார் உத்தமியானி இருந்தா ஊரங்கு விலையிலே பத்தினியணி இருந்தா என் தாயாரே பரமவாடி அம்மா.
ஏய் ராம் செய்யர் பம்பா நல்லா சத்தத்துக்கு பறந்தோடி வருமம்மா.
ஏ
கூப்பிட்டல நாங்க அழைக்கோ எந்தாயே குதிச்சோடி வாருமம்மா.
ஆராந்தையர் தன்னானே நலனண்ணா தானானே நலன்னா தனானே நானே நன்னா தன்னானே தனானே நானே நன்னா.
ஏ தாந்தையர் தன்னானே நடந்தனாம் தானானே நடந்தனாம் தானானே நானே நன்னாம் தன்னானாம் தானானே நானே நன்னாம்.
தாந்தையர் தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
தகதிகதம்.